அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எக்ஸாம் டேட்லாம் விட்டாச்சு. அதை நோக்கி நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருதுல்ல, இந்த எக்ஸாம்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு FREE TEST BATCH start பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச் லிங்க், அந்த வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுத்தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி பொதுத்தமிழுக்கான வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ஜி யு போப் பற்றி பார்க்க போகிறோம். ஜி யு போப் பற்றி பார்க்க போகிறோம். சரி, நம்ம இந்த படிக்கிற மெத்தடும் சேஞ்ச் ஆகிடுச்சு, தெரியும்ல? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த எக்ஸாம் எழுதுனவங்களுக்குலாம் தெரியும், சிலபஸ் அப்டேட் பண்ணிட்டாங்க. பொதுத்தமிழ் நம்ம ஸ்கூல் புக்ஸ் இல்லாமல் அவுட் சோர்ஸையும் போய் படிக்க வேண்டிய தேவை வந்துடுச்சு. அவுட் சோர்ஸ்லாம் தேடி படிக்க வேண்டிய தேவை வந்துடுச்சு. இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அவுட் சோர்ஸில் ரெஃபர் பண்ணி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஜி யு போப் பற்றி நம்ம ரெஃபர் பண்ண அவுட் சோர்ஸ் பாருங்கள். New book, school books, new school books, அதே போல் old book, government material, Tamil இலக்கிய தகவல் களஞ்சியம், தேவிராவோட தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், அதே போல் ஒரு இரண்டு அகாடமி, முக்கியமான இரண்டு அகாடமியோட நோட்ஸை ரெஃபர் பண்ணியிருக்கோம். தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அந்த வெப்சைட், அந்த வெப்சைட்டையும் ரெஃபர் பண்ணி தான் இந்த நோட்ஸ் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? எல்லா டாப்பிக்குமே நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்து படிக்க வேண்டிய தேவை வந்துருச்சுங்க. ஏன்னா சிலபஸ் அப்டேட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இல்லை அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருந்ததுன்னு. ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி நீங்களும் படிங்க. அவுட் சோர்ஸ் ரொம்ப முக்கியம். அவுட் சோர்ஸை ரெஃபர் பண்ணி படிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜி யு போப் இவர் எப்போ பிறக்கிறார்? டேட்டா ரொம்ப முக்கியம், எல்லா டேட்டாவும் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலு. ஜி யு போப் ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலில் பிறக்கிறாரு. இவருடைய முழுமையான பேர் பாருங்க, அந்த ஜி யு போப் இருக்குல்ல, அதற்கான விரிவாக்கம் பாருங்க, ஜார்ஜ் யூக்ளோ போப். ஜார்ஜ் யூக்ளோ போப், இதை சுருக்கி தான் ஜி யு போப்னு கூப்பிடுறாங்க. இவருக்கு செந்தமிழ் செம்மல், செந்தமிழ் செம்மல் என்ற சிறப்பு பெயர் இருக்கு. அதிகமாக இதை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க, ஆனால் அவருக்கு இந்த பெயர் இருக்கு, செந்தமிழ் செம்மல் என்ற சிறப்பு பெயர் இருக்கு. இதை வந்து நம்ம அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். செந்தமிழ் செல்வன்னு ஜி யு போப்பை கூப்பிடுவாங்களான்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அவருக்கான பெயர் தான் இது, செந்தமிழ் செல்வர். இன்னும் நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, ஜி யு போப்புக்கும் இந்த பெயர் இருக்குது, செந்தமிழ் செல்வர். அதே போல் பிறந்த ஊர் பாருங்க, பிரான்ஸ் நாட்டின் எட்வர்ட் தீவு. பிரான்ஸ் நாட்டின் எட்வர்ட் தீவுல இவர் பிறந்திருக்காரு. பெற்றோருடைய பெயர் ஜான் போப், தந்தையாருடைய பெயர் ஜான் போப், தாயினுடைய பெயர் கேத்ரின் யூக்ளோ போப். கேத்ரின் யூக்ளோ போப். இவருடைய அண்ணன் தமையனார் வந்து ஹென்றி. இவருடைய தமையனார் பெயர் என்ன? ஹென்றி. இந்த டேட்டாலாம் ரொம்ப முக்கியம். எப்போ பிறந்திருக்கார்? ஆயிரத்தி எட்நூத்தி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலு. ஜார்ஜ் யூக்ளோ போப் என்பது தான் இவருடைய முழுமையான பெயர். செந்தமிழ் செம்மல் என்ற இவருக்கான சிறப்பு பெயர் உண்டு. பிரான்ஸ் நாட்டின் எட்வர்ட் தீவில் பிறந்திருக்காரு. பெற்றோருடைய பெயர், தந்தையாருடைய பெயர் ஜான் போப், தாயினுடைய பெயர் கேத்ரின் ஈக்லோ போப், அண்ணனுடைய பெயர் ஹென்றி.
ஜி யு போப்புடைய சமயப்பணி. இவருடைய அண்ணன் இருக்கார்ல ஹென்றி, இவர் தான் முதல் முதலாக தமிழ்நாட்டுக்கு வரார். கிறிஸ்துவ மதத்தை பரப்பத்தான் தமிழ்நாட்டுக்கு வரார் ஹென்றி. இவருடைய அண்ணனான ஹென்றி கிறிஸ்துவ மதத்தை பரப்ப தமிழ்நாட்டுக்கு வரார். ஒரு சமய குருவாக இவர் வருகிறார். சரி, இவரை பின்பற்றி தான் இந்த ஹென்றி அவருடைய அண்ணனை பின்பற்றி தான் ஜியு போப்பும் தமிழ்நாட்டுக்கு வரார். மதத்தை பரப்புவதற்காக, கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய பத்தொன்பது வயதில் வருகிறார். இந்த ஆண்டு பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல பிறக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல தன்னுடைய பத்தொன்பது வயதில் தமிழ்நாட்டிற்கு கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக ஜி யு போப் வருகிறார். அவருடைய அண்ணனை பின்பற்றி தான் இவர் வரார். சரி, ஸ்ட்ரைட்டா வந்து இவர் பிரச்சாரம் பண்ண முடியுமா? மதத்தை பரப்ப முடியுமா? முடியாதுல்ல. இவங்க ஒரு சர்ச்சு போல ஒரு கிளப்பு போல ஜாயின் பண்ணணும்ல. அப்படி ஜி யு போப் ஜாயின் பண்ண அந்த கழகம் எதுனா விவிலியம் நூற்கழகம். இந்த கழகத்தில் சேர்ந்து தான் இவர் சமயப்பணி புரிவதற்காக தமிழ்நாட்டுக்கு வரார். எங்கன்னா விவிலியம் நூற்கழகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டேட்டாலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொல்ற அந்த டேட்டாலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். விவிலியம் நூற்கழகம் இதில் சேர்ந்து தான் அவர் சமய பணியாற்ற வரார். தமிழ்நாட்டுக்கு வர்றாருல, தமிழ்நாட்டுக்கு வர இவர் எட்டு மாதங்கள் ஆயிருக்கு. எட்டு மாதங்கள் ஆயிருக்கு. எட்டு மாதம் எதில் பயணிச்சார்னா பாய்மர கப்பலில். இவர் கப்பல் வழி பயணம் தான் மேற்கொண்டிருக்காரு. பாய்மர கப்பலில் தான் பயணிச்சிருக்காரு. எட்டு மாதம் ரொம்ப முக்கியம். பாய்மர கப்பல் எட்டு மாதம் பயணிச்சிருக்காரு. பாய்மர கப்பலில் எட்டு மாதம் பயணிச்சு தான் தமிழ்நாட்டிற்கு வந்து சேர்ந்திருக்காரு. சரி, எட்டு மாதம் வர்றாருல, அந்த எட்டு மாதம் சும்மாவே இருந்திருப்பார் அவரு? இல்லை, இவர் இரண்டு மொழிகளை கற்கிறார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். எட்டு மாதத்தில் இவர் இரண்டு மொழிகளை கற்கிறார். தமிழ் மொழி, வடமொழி. தமிழையும் வடமொழியும் நன்கு கற்கிறார். எந்த அளவுக்கு நன்கு கற்கிறார்னா சொற்பொழிவு, மேடையில் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அளவுக்கு இவர் தமிழையும் வடமொழியும் நன்கு கற்கிறார். ஓகேங்களா? அந்த டேட்டாலாம் நோட் பண்ணிக்கோங்க. எட்டு மாதம் தமிழையும் வடமொழியும் நன்கு கற்கிறார். அவர் எப்படி வந்தார்னா பாய்மர கப்பலில் தான் வருகிறார். சரி, இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். தமிழகத்தில் இவருடைய சமயப்பணி எப்படி இருந்தது? தமிழகத்தில் இவருடைய சமயப்பணி பாய்மர கப்பலில் எட்டு மாதம் பயணித்து வர்றார்ல, வந்து இறங்கிய இடம், முதல் முதலாக வந்து இறங்கிய இடம் சென்னையில் தாங்க வந்து இறங்குறார். சென்னை சாந்தோம் பகுதியில் தான் முதல் முதலில் சமய பணியாற்றி வருகிறார். சமய பணியாற்ற வந்தார். எங்கு பாருங்க, தமிழ்நாட்டில் சென்னை சாந்தோம் பகுதியில். தமிழ்நாட்டில் சென்னை சாந்தோம் பகுதியில் தான் சமய பணியாற்ற முதல் முதலாக இவர் வரார். அந்த சாந்தோம் பகுதியில் தன்னுடைய தமிழ் சொற்பொழிவை ஆற்றார். முதல் தமிழ் சொற்பொழிவை எங்க ஆற்றார்னா அதே சாந்தம் பகுதியில் தான். எங்கு முதல் முதலாக வர்றாருன்னா சாந்தோம் பகுதி. அங்கே தான். இது எல்லாமே டேட்டா எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க. தன்னுடைய முதல் சொற்பொழிவு எங்கே ஆற்றாருன்னா அதே சாந்தோம் பகுதியில் தான். சாந்தோமுக்கு அடுத்து அவர் சமயப்பணியாற்ற எங்கே போறாருன்னா திருநெல்வேலி மாவட்டத்திற்கு போறார். சென்னைக்கு அடுத்து திருநெல்வேலிக்கு அவர் நகர்றாரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் சாயர்புரம், சாயர்புரம் பகுதியில் தான் சமய பணியாற்றார். நல்லா நோட் பண்ணுங்க, சமய பணியாற்றார். அவர் மதத்தை பரப்புறார்.
சமய பணியாற்ற சாயர்புரம் போறார். ஆனா அதே டைம்ல அவர் கல்வி பணியும் தொடர்கிறார். அங்க ஒரு பள்ளியை நிறுவுறார். சாயர்புரத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில் சாயர்புரத்தில் ஒரு பள்ளியை நிறுவுறார். கல்வி பணியும் அவர் ஆற்ற தொடங்குகிறார். அதே சமயத்தில் சமய பணியும் ஒருங்கே ஆற்ற செய்கிறார். ஓகேங்களா? திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரம். அந்த பள்ளியில கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், ஆங்கிலம் இந்த மொழியெல்லாம் கற்றுத்தராங்க. சரி, சாயர்புரத்துல ஒரு பள்ளி நிறுவுறார்ல, அந்த பள்ளியில இவர் என்னென்ன மொழியெல்லாம் கற்றுக் கொடுத்தார்? இவர் கற்பிக்கும் பாடங்கள் பாருங்க. கணிதம், அறி அறிவாய்வு, மெய்யறிவு, அதாவது தர்க்கம், தத்துவம், இந்த பாடங்கள்லாம் யார்? ஜியு போப்பே கற்றுத்தரார். ஜியு போப்பே மாணவர்களுக்கு கற்றுத்தரார். திருநெல்வேலியில் இவர் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஒன்பது இந்த காலகட்டம் வரை கல்வி பணியும் ஆற்றார், சமய பணியும் ஆற்றுகிறார். சென்னை சாந்தோம்ல வந்து இறங்குறாரு. சாந்தோம்ல தான் அவர் முதல் உரை இருக்கு. அதை தொடர்ந்து திருநெல்வேலிக்கு போறார். திருநெல்வேலி மாவட்டத்துல சாயர்புரம் பகுதியில சமய பணியாற்றினார். கல்வி ஒரு பல் ஒரு பள்ளியை நிறுவி கல்வி பணியும் தொடர்றார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வரை திருநெல்வேலியில அவர் சமய பணியும் கல்வி பணியும் ஆற்றார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இங்கிலாந்து போறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இங்கிலாந்து போறார். ஏன்? மேரேஜ் பண்றதுக்காக இங்கிலாந்து போறார். திருமணம் செய்து கொள்ள இங்கிலாந்து போறார். திருமணமும் செய்து கொண்டு தன் மனைவியுடன் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு தான் வரார். மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து தஞ்சாவூரில் சமய பணியாற்றார். முதல்ல அவர் வந்த இடம் சென்னை சாந்தோம்ல. அடுத்து அவர் திருநெல்வேலிக்கு வராரு. திருநெல்வேலி தொடர்ந்து அவர் மூன்றாவதாக வந்த இடம் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர். தஞ்சாவூர் இங்கிலாந்துக்கு போறார். இங்கிலாந்து போய் திருமணம் செய்து கொண்டு மீண்டும் அவர் வந்த இடம் தஞ்சாவூர், தமிழ்நாட்டில். தஞ்சையில் எட்டு ஆண்டுகள் சமய பணியாற்றார். பாருங்க, ரொம்ப முக்கியம். எட்டு ஆண்டுகள் தஞ்சையில் சமய பணி செய்கிறார். இதுக்கு மேல பார்க்க போற டேட்டாஸ் எல்லாம் ரொம்ப முக்கியங்க, கவனமா பாருங்க. தஞ்சையில் இருக்காருல்ல, அந்த காலகட்டத்துல இவர் சங்க நூல்களில் ஒன்றான புறநானூறு, சங்க நூல்களில் மிக முக்கியமான நூல் புறநானூறு, இந்த புறநானூற்றை படிக்கிறார். ஜி யு போப் தஞ்சாவூரில் இருந்த காலகட்டத்தில் சங்க நூலில் ஒன்றான புறநானூற்றை படிக்கிறார். அதே போல இலக்கண நூல்களில் ஒன்றான நன்னூல், இலக்கண நூலான நன்னூலையும் படிக்கிறார். இந்த இரண்டு நூல்களையும் படித்து அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிடுறார். இரண்டையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிடுகிறார். சரி, இப்போதான் நம்ம ஒரு புக்கு எழுதி ஈஸியாக ரிலீஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஏடுகளில் தான் எழுதி வெளியிட வேண்டும். அப்படி அவர் இந்தியன் சமிக்கை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு இந்த ஏடுகளில் தான் தனதுடைய கட்டுரைகளை மொழிபெயர்த்திருக்கார். இந்தியன் சமிக்கை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு இந்த ஏடுகளில் தான் அவருடைய கட்டுரைகள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
அப்படி அந்த ஏடுகளில் அவர் வெளியிட்ட கட்டுரைகள் பாருங்க. ஜி யு போப் வெளியிட்ட கட்டுரைகள், இந்தியன் சமிக்கை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு, இந்த ஏடுகளில் இடம்பெற்ற ஆராய்ச்சி கட்டுரைகள், புறநானூற்று பாடல்கள், புறப்பொருள் வெண்பாமாலை திணை விளக்கங்களும், தமிழ் புலவர் வரலாறும், தமிழ் புலவர் வரலாறும், இதெல்லாமே அந்த ஏடுகளில் வெளியிட்ட கட்டுரைகள். ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். இதெல்லாமே டேட்டாஸ் ரொம்ப முக்கியம். அதை தொடர்ந்து போப் என்ன பண்றாருன்னா ஒரு ஆறுநூறு செய்யுள்களை எடுக்கிறார். ஒரு ஆறுநூறு செய்யுள்களை எடுக்கிறார். ஒரு ஆறுநூறு செய்யுள்களை எடுக்கிறார். எங்கிருந்து எடுக்கிறார்? நீதி நூல்களிலிருந்து எடுக்கிறார். நீதி நூல்களிலிருந்து ஆறுநூறு செய்யுள்களை எடுத்து தொகுக்கிறார். தமிழ்ச் செய்யுள் கலம்பகம் எனும் பெயரில் தொகுக்கிறார், தொகுத்து வெளியிடுகிறார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ்ச் செய்யுள் கலம்பகம் இது யாருடைய தொகுப்புனா ஜி யு போப்புடைய தொகுப்பு தான். ஜி யு போப் அவர்களுடைய தொகுப்பு தான் தமிழ்ச் செய்யுள் கலம்பகம். மொத்தம் ஆறுநூறு செய்யுள்களை நீதி நூல்களிலிருந்து எடுத்து தொகுக்கிறார். சரி, ஏன் அந்த ஆறுநூறு செய்யுள்கள்? அந்த ஆறுநூறு செய்யுள்கள் என்பது உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு, இதை விளக்கக்கூடிய ஆறுநூறு செய்யுள்களை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து தொகுக்கிறார் ஜி யு போப். எந்த பெயர்ல வெளியிடுறார்? தமிழ் செய்யுள் கலம்பகம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, அதை தொடர்ந்து பள்ளி குழந்தைகளா இருக்காங்கல்ல, அவங்க இலக்கணத்தை கத்துக்கணும்ல, அதற்காக இரு இலக்கண நூல்களை ஜி யு போப் எழுதுறார். வினா விடை முறையில், வினா விடை முறையில் இரு இலக்கண நூல்களை பள்ளி குழந்தைகளுக்காக ஜி யு போப் எழுதி வெளியிடுகிறார். பெரியவர்கள் கற்கும் வகையிலும் இலக்கண நூல் ஒன்றையும் வெளியிடுகிறார். மேலை நாட்டார்லாம் இருக்காங்கல்ல, தமிழ் அல்லாதவர்கள் மேலை நாட்டார்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் தமிழை எளிதில் கற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி வெளியிடுகிறார். பாருங்க, பள்ளி குழந்தைகளுக்காக இலக்கண நூல்கள் வினா விடை முறையில் இரு இலக்கண நூல்களை எழுதி வெளியிடுகிறார். பெரியவர்கள் தமிழை கற்றுக்கொள்ளும் வகையில் இலக்கண நூல் ஒன்றையும் படைத்தார். ஏன்னா பெரியவங்களுக்கான அந்த அவங்க படிக்கிற முறை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்ல, அதனால அவங்களுக்கு ஏத்தா போல அவங்களுக்கு ஏத்தா போல இலக்கண நூலையும் படைக்கிறாரு. அதே போல மேலை நாட்டவர்கள் அவங்க கற்கக்கூடிய அளவுக்கு தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதியும் எழுதி வெளியிடுகிறார். இது எல்லாமே இவருடைய படைப்புகள் தான். கடைசியாக அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல உதகமண்டலத்தில் பள்ளி ஒன்றை தொடங்குகிறார். பள்ளி ஒன்றை தொடங்கி ஆசிரியராக பணியாற்றுகிறார். எங்க பாருங்க, உதகமண்டலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில். பிறகு அவர் இங்கிலாந்துக்கு போறார். இருபத்தி மூணு ஆண்டுகள் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியராக பணிபுரிந்தார். தமிழ் தெலுங்கு பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியராக இங்கிலாந்துல இருபத்தி மூன்று ஆண்டுகள் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துல பணி செய்கிறார். இவருடைய படைப்புகள்லாம் பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ சொல்லிட்டு வந்த எல்லா படைப்புகளுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஜி யு போப் திருக்குறளை நாற்பது வருஷம் படிக்கிறாருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நாற்பது வருஷம் தொடர்ந்து படிக்கிறார். படித்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிடுகிறார் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில். எந்த ஆண்டுன்னு பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கார் ஜி யு போப். எத்தனை ஆண்டுகள் படிச்சுன்னு பாருங்க, நாற்பது ஆண்டுகள் படித்து அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். அதே போல திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி என்றும் மலை உபதேசத்தின் எதிரொலி எனும் புகழ்ந்திருக்கார். இதுவும் ஜி யு போப் தான். இது அவுட் சோர்ஸிலிருந்து எடுத்த டேட்டா, புக்ஸில் இருக்காது. திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி என்றும் மலை உபதேசத்தின் எதிரொலி எனும் புகழ்ந்தவர் யாருன்னு கேட்கலாம், அது ஜி யு போப் தான். அதே போல திருவாசகத்தையும் இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். அப்போ அவருடைய வயது என்னன்னா எண்பது வயதுங்க. அப்போ அவருக்கு எண்பது வயது. எந்த வருடம்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கார் தன்னுடைய எண்பது வயது. நினைச்சு பாருங்க, எண்பது வயது. ஐரோப்பியர்கள் தமிழை கற்றுக்கொள்ள தமிழ் ஹேண்ட்புக், ஜி யு போப் எழுதிய நூல் தமிழ் ஹேண்ட்புக், தமிழ் கையேடு. தென்னாப்பிரிக்காவில் காந்தி இருப்பார்ல, அப்போ இந்த தமிழ் ஹேண்ட்புக்கை காந்தி ப தமிழ் கையெழுத்தை காந்தி படிச்சிருக்கார். ஓகேங்களா? ஐரோப்பியர்கள் தமிழை கற்றுக்கொள்ள ஜி யு போப் எழுதிய நூல் தமிழ் ஹேண்ட்புக். இவ்வளவு தமிழ் தொண்டு, தமிழ் பணியை செய்த ஜி யு போப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி பதிமூணுல இறந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி பதிமூணுல இறந்திருக்காரு ஜி யு போப். தனது கல்லறையில் எழுத சொன்ன வாசகம், அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஜி யு போப் தனது கல்லறையில் எழுத சொன்ன வாசகம், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. தமிழ் மாணவன் என்றே தம்மை கூறிக்கொண்டவர் இவர். தமிழ் மாணவன் மாணவன் என்றே தம்மை கூறிக்கொண்டவர். ஓகேங்களா? ஜி யு போப் எழுதிய தமிழ் கையேடு, இந்த தமிழ் ஹேண்ட்புக் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் கற்கத் தொடங்கினார், சொன்னேன் ஆல்ரெடி. ஓகேங்களா? ஜி யு போப் பற்றி நம்ம முழுமையாக பார்த்துருக்கோம், ஒரு கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிருக்கோம். ஸ்கூல் புக்ஸ் அதிலிருந்து எடுத்த data, out source, government material, இது போல் எல்லாமே சேர்த்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்து நம்ம previous year question G U Pope பற்றி இதுவரை கேட்கப்பட்டுள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நம்ம பார்க்கலாம்.
ஜி யு போப் பற்றி இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடந்த தேர்வுகளில் ஒரு இருபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு இருபத்தி ஐந்து கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. அந்த இருபத்தி ஐந்து கேள்வியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் கேள்வி, தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர். தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர். ஆன்சர் நம்மளுக்கு தெரியும், ஜி யு போப். ஏன்னா ஜி யு போப் பற்றி தான் பார்க்குறோம். அதை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். இந்த தையுள் தமிழ் செய்யுள் கலம்பகம் இருக்குல்ல, இந்த நூல் வந்து உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு இந்த தன்மைகள்லாம் விளக்கக்கூடிய ஒரு ஆறுநூறு செய்யுள், எத்தனை செய்யுள்? ஆறுநூறு செய்யுள்களை நீதி நூல்களிலிருந்து எடுத்து தொகுத்தார். அதற்கு பெயர் தான் தமிழ் செய்யுள் கலம்பகம். அந்த தொகுத்தார்ல அதற்கு தமிழ் செய்யுள் கலம்பகம் என பெயர் வைத்து அவர் வெளியிட்டார். ஓகேங்களா? எத்தனை செய்யுள்களை தொகுத்தார்னா ஆறுநூறு செய்யுள்களை எங்கிருந்து எடுத்தார்? அந்த ஆறுநூறு செய்யுள்கள்னா நீதி நூல்களிலிருந்து. அதே போல் அதில் இடம்பெற்றுள்ள பண்புகள் என்ன? பொறுமை, சினமின்மை, நட்பு, இந்த பண்புகளை கொண்ட செய்யுள்களை தான் அவர் எடுத்தார். ஓகே, அடுத்து திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். யாரு? ஜி யு போப் தான். சரி, இவர் எந்த ஆண்டு அதனை மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான் மொழிபெயர்த்து வெளியிட்டார். அப்பொழுது அவருடைய வயது என்னன்னு கேட்பாங்க, எண்பத்தி ஆறு. அப்பொழுது அவருடைய வயது எண்பத்தி ஆறு வயது. தமிழ் மாணவன் என்று தன்னை அறிவித்து கொண்டவர். தமிழ் மாணவன் என்று தன்னை அறிவித்து கொண்டவர் G U Pope. G U Pope தான். தன்னுடைய கல்லறையில் என்ன எழுத சொன்னார்னா இவர், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் எழுத சொன்னார். அடுத்து பாருங்க, புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பாமாலை எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். புறநானூற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் தான். அந்த ஆங்கிலத்தோடைய தலைப்பு பாருங்க, எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பாமாலை. அடுத்து பாருங்க, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர். இப்பதான் சொன்னேன், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் ஜி யு போப் அவர்கள். அடுத்து ஜி யு போப் பாய்மர ஜி யு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த எட்டு திங்களும் டேஷ் டேஷ் ஆகிய நூல்களை படித்தார். அவர் இரண்டு மொழி கற்றுப்பார். ஸ்டார்டிங்கில் கண்டென்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், கண்டென்ட் நோட்ஸில் பார்க்க சொல்ல இரண்டு மொழிகளை அவர் எட்டு மாத பயணத்தில் கற்றுப்பார். ஒன்று தமிழ், ஆங்கிலம். தமிழ் ஆங்கில மொழி நூல்களை தான் படித்து அவர் கற்றறிந்தார் அந்த மொழிகளை. தம் சாரி தமிழ் வடமொழி, தமிழ் ஆங்கிலம் சொல்லிட்டேன், தமிழ் வடமொழி, தமிழ் வடமொழி. அவர் வந்து இறங்கின பிறகு தமிழில் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அளவுக்கு அவர் அந்த மொழியை கற்று தேர்ந்திருக்கார். அடுத்துங்க, பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுரத்தொகை எனும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுரத்தொகை எனும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் அவர்கள். யாரு? G U Pope.
புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். இப்போ தான் அதனுடைய தலைப்பு சொன்னோம், G U Pope. G U Pope அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? ஜி யு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? தெரிஞ்சுங்க, கமெண்ட்ல கூட ஆன்சர் பண்ணிடுங்க. நாற்பது ஆண்டுகள். எத்தனை ஆண்டு? நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்து எந்த ஆண்டு வெளியிட்டார்? எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் தான் வெளியிடுவார். எந்த மொழியில் வெளியிட்டார்? ஆங்கிலம். ஜி யு போப் ஆங்கிலத்தில் தான் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிடுவார். திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் சொன்னோம் ஜி யு போப். தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார் G U Pope. G U Pope கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு டேஷாம் நாள் பிறந்தார். ஜி யு போப் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு டேஷாம் நாள் பிறந்தார். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணிடுங்க கமெண்டில். April twenty four. April twenty four. அவருடைய முழுமையான ப பெயர் என்ன? ஜார்ஜ் யூக்ளோ போப். தந்தையருடைய பெயர் ஜான் போப், தாயினுடைய பெயர் கேதரின் யூக்ளோ போப். அவருடைய அண்ணனுடைய பெயர் என்ன? ஹென்றி. அவருடைய அண்ணனுடைய பெயர் ஹென்றி. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்து சான்றோர் யார்? போப். பாருங்க, ஒரே கேள்வி தான். கொஷின்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கேட்குறாங்க, அவ்வளோதான். கண்டென்ட் ஒன்று தான், ஆனால் கொஷின்ஸை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கேட்குறாங்க. தமிழ்ச் செய்யுள் கழகம் எனும் தொகை நூலின் ஆசிரியர். அது பாருங்கள், அது ஒரு தொகை நூல், ரொம்ப இம்பார்ட்டண்டான வேர்டு இது. அது ஒரு தொகை நூல் தான். தமிழ் செய்யுள் கல கலம்பகம் எனும் தொகை நூலின் ஆசிரியர் ஜி யு போப். ஆறுநூறு செய்யுள்களை தொகுத்து வெளியிட்டார். அந்த ஆறுநூறு செய்யுள்கள் நீதி நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த சுவைத்த போது அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்து அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார் ஜி யு போப்? எந்த ஆண்டு?
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆல்ரெடி சொன்னேன். சரிங்க, அடுத்த கேள்வி. ஜி யு போப் அவர்கள் தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எது? ஜி யு போப் அவர்கள் தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எது? Purananuru. Answer option A, Purananuru. Tamil Cheyyul Kalambagam இது யார் தொகுப்பு? G U Pope. இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஒரே ஒரே கேள்வி ரிப்பீட்டடாக எத்தனை டைம் கேட்குறாங்க பாருங்கள். அதே கேள்வி நம்ப வைக்கல, அத்தனை டைம் அந்த எக்ஸாமில் கேட்டுட்டு இருக்காங்க. ரிப்பீட்டடாக இந்த கேள்வியை கேள்வியை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? G U Pope. எந்த ஆண்டு, என்ன வயது, எந்த மொழி, இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அறநூட்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ்ச் செய்யுள் கலம்பகம் எனும் நூலாக தொகுத்து விளக்கம் அளித்தவர். பாருங்க, அதே கண்டென்ட் தான், ஆனால் கொஸ்டின் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. G U Pope. அறநூட்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ்ச் செய்யுள் கலம்பகம் எனும் நூலாக தொகுத்து விளக்கம் அளித்தவர் ஜி யு போப். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் அவர்கள். தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? G U Pope. அடுத்து பாருங்க, ஜி யு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஜி யு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். எந்த மொழி? ஆங்கிலம். ஜி யு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார் என்று வாழ்வார் என்றும் வாழ்வார் டேஷ் யார்? இறந்தும் இறவாதும் வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார் என்றும் வாழ்வார், அவர் யார்? G U Pope. G U Pope தொகுத்த நூலின் பெயர் தமிழ் செய்யுள் கலம்பகம். தமிழ் செய்யுட் கலம்பகம். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி யு போப் பிறந்த நாடு கனடா. எந்த நாடு? கனடா. ஓகே நண்பர்களே, ஜி யு போப் பற்றி ஒரு முழுமையான பதிவை நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.